Hi friends, welcome to Rajini Arumugam. Super star Rajinikanth நடித்த வேட்டையன் படத்தோட ரிலீஸ் டேட்டை லைக்கா அறிவிச்சாலும் அறிவிச்சாங்க. அடுத்த செகண்ட் தலைவரோட ரசிகர்களுக்கு வந்து ஹாப்பி, கூடவே வந்து தேட்டருக்காரங்களும் செம குஷியில் இருக்கிறாங்களாம். ஏகப்பட்ட ஃபோன் கால்ஸ் லைக்காவுக்கு, படத்தை வந்து எங்களுக்கு தாங்க, என்ன விலை கொடுத்தாலும் வாங்கிக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. மேலும் கங்குவா படத்தை வாங்குறதை விட வேட்டையன் படத்தை வாங்குறத தான் வாங்கினா தான் நம்ம கல்லா கட்ட முடியும் அப்படின்னு தேட்டருக்காரங்க மைண்டில் ஓடிக்கிட்டு இருக்கு. இது இப்படி இருக்க, தமிழ்நாட்டை தாண்டி கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, வட மாநிலம், அதையும் தாண்டி ஓவர்சீஸ்லையும் ஏகப்பட்ட போட்டி படத்தை வாங்குறதுக்கு. இதுக்கெல்லாம் வந்து காரணம் தலைவர் படம் மட்டுமே. அதையும் தாண்டி ஜெயிலர் தந்த மெகா பிளாக் பஸ்டர் வசூலை வசூலில் வந்து மரண காட்டு காட்டியிருந்தது படம், இந்த படம் ஜெயிலர் படம். மேலும் இந்தியன் டூ படத்தின் தோல்வியை கூட மறந்துட்டாங்க தேட்டருக்காரங்க. தலைவர் படம் வர்றதுனால என்ன விலை கொடுத்தாலும் வாங்கிக்கிறோம், இந்தியன் டூ படத்தில் வந்த நஷ்டத்தை அடுத்த படத்தில் நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தேட்டருக்காரங்க இருக்காங்க. ஸோ வேட்டையனோட வேட்டை ஆரம்பமாயிருச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எந்த அளவுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு நம்ம கமெண்ட்ஸ் பதிவு தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பற்றின உங்கள் என்ன ஓட்டங்களை நம்ம கமெண்ட்ஸ் பதிவு தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வந்து ஆதரவு கொடுங்க. உங்கள் ஆதரவுக்கு நன்றி, மகிழ்ச்சி.